அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து இறால் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். இறால் வாங்கினா மதியம் லஞ்சுக்கு நீங்கள் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்களேன், ஒரு தட்டு சோறும் காலி ஆகிடுங்க. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு 1/4 கிலோ இறா இருந்தால் கூட போதுங்க. நீங்கள் இந்த மாதிரி முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு வச்சு அவ்வளோ அருமையாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க, இப்போ அந்த குழம்பையை நம்ம வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து இரும்பு கடாயை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. எண்ணெயில் போட்டோடனே பட்டு பட்டுன்னு உங்களுக்கு வந்து தெரிச்சு வரும். ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுருங்க. அதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதிலே ஒரு 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் ஒரு ஸ்பூன் இருக்கும் குழம்பு தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு அந்த மசாலாவை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இந்த குழம்பு வந்து உங்களுக்கு இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், அந்த மிளகாத்தூளை நல்லா நம்ம இந்த எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா புரிய விட்டுட்டு உங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 3 வெங்காயம் இருக்கும், நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதே ஒரு 2 பச்சை மிளகாய் நறுக்கினது சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம வதக்க வதக்க உங்களுக்கு வந்து அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி விட்டு நல்லா உங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லா மேலே தெளிஞ்சு வர மாதிரி வரும் பாருங்கள். இப்போ வந்து ஒரு 2 தக்காளி பழமான தக்காளியாகவும் மல்லி கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்து திரும்ப நான் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்றேன். நல்லா நமக்கு வந்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நான் இதில் வந்து காய்கறி, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் சேர்த்து தான் நான் வந்து செய்ய போகிறேன். ஒரு 1/4 கிலோ இறால் வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். சூடான சாதத்துக்கு இதுக்கு வந்து ஒரு புதினா சட்னி நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டிங்கனாலே போதுங்க. அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்லாம், நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ அதில் வந்து ஒரு 2 முருங்கைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காவாக நான் வந்து அதில் நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். நான்வெஜ் பிரியர்களுக்கெல்லாம் இது ஒரு சூப்பரான குழம்பாக இருக்குங்க. நமக்கு வந்து இறால் வாங்கினா ஒரே மாதிரியே நம்ம வந்து இந்த மாதிரி தொக்கு மாதிரிலாம் செய்யாது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், நமக்கு குழம்பாகவும் ஆகிடும். இதுக்கு ஒரு தொட்டுக்க ஒரு சைடிஷ் வேறு ஏதாவது நம்ம வந்து அப்பளம் கூட பொரிச்சுக்கிட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள், திரும்ப நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து ஒரு அரை முடி தேங்காய் நல்லா ஒரு பெரிய முடி தேங்காவை எடுத்து கெட்டியாக பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் கெட்டி பாலாக எடுத்து ஊற்றிக்கோங்க. இது வந்து ஒரு 3 பேர் இல்லாட்டி ஒரு 4 பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அரை முடி தேங்காய் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு காய்கறி, அந்த உருளைக்கிழங்கு, அந்த முருங்கைக்காய் வெந்து வந்ததும் அப்படியே இறக்கிட வேண்டியதுதாங்க. ஒரு மதியம் லஞ்சுக்கு நம்ம வந்து சூடான சாதத்தோடு சாப்பிடும்போது சொல்லவே தேவையில்லை. உங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வந்ததும் நம்ம வந்து இறக்கி வச்சிட வேண்டியது தான். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு சூடான சாதத்தோட ஒரு புதினா சட்னி, ஒரு அப்பளம் வந்து ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், சொல்லவே தேவையில்லைங்க. இந்த குழம்பு உங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இறால் வாங்கினா இந்த மாதிரி குழம்பு ரெடி பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பை.